தேதியும் கிழமையும் இது ரெண்டும் மேட்ச் ஆகும்போது சில காரியங்கள் செய்யும்போது காரிய விருத்தி வெற்றி. நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறது எந்த நாள் அப்படின்னு நீங்கள் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா அது வெற்றி பெறும். இப்போ கூட நிறைய போர் யுக்தியெல்லாம் இப்போ ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? அவங்களாம் கூட நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அஷ்டமி நவமி இந்த திதியெல்லாம் போன பிறகு தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. நாட்கள் பார்த்து ஆரம்பிப்பாங்க. நீங்கள் அந்த ஹிட்லருடைய கதை படித்து பார்க்கணும். ஸ்வஸ்திக் தான் அவருக்கு சிம்பிளாக போட்டிருப்பாங்க. ஆனால் அதே ஸ்வஸ்திக் தான் அவருக்கு பிரச்சனையை கொடுத்துருக்கோம். செண்பகராமன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, சென்னையை சேர்ந்தவங்க தான் அவருக்கு வந்து பக்கபலமாக இருந்து அவருக்கு ஆலோசனையெல்லாம் சொல்லக்கூடியவராக இருந்தார். அந்த நாள்லேயே தமிழன் எப்படியெல்லாம் இருந்திருக்கான் பாருங்கள். அந்த மோனோகிராம் ட்ரேட்மார்க் வந்து ஸ்வஸ்திக் போட்டு அவர் தான் கொடுக்குறார். ஆனால் அந்த காலகட்டத்தில் அந்த போர் பதட்டம், அவசரம், அந்த காலகட்டத்தில் அந்த ஸ்வஸ்திக் என்ன ஆகி போகுதுன்னா தலை மாற்றி போட்டுடுறாங்க. ஸ்வஸ்திக்கை வந்து நேராக போடல, உல்டாவாக போட்டுறாங்க. நீங்கள் வேணா போய் பாருங்கள். அந்த ட்ரேட்மார்க் வந்து தப்பானதுனால என்னதான் பேரும் புகழும் வந்து அவ்வளவு வெற்றி கொடி நாட்டினாலும் கடைசியில் அந்த ஸ்வஸ்திக்கினுடைய மாற்றம் உல்டாவாக போயிடுது. ஆகவே வெற்றிங்கிறது எந்த காலத்தில் எப்படி நம்ம ஆரம்பிக்கணும்னு இருக்குது. இந்த தேதியும் கிழமையும்னு சொன்னேன் இல்லைங்களா? ஒன்றாந்தேதி ஞாயிற்றுக்கிழமை, ரெண்டாந்தேதி திங்கக்கிழமை, மூணாந்தேதி குருவாரம், நாலாந்தேதி ராகு கேதுவுக்கு உண்டான நாட்கள், ஐந்தாம் தேதி புதனுக்கு உண்டான நாட்கள் அப்படின்னு ஒவ்வொரு மாதத்திலையும் ஒவ்வொரு கிழமைகள் எப்படி சிங்க் ஆகுதுங்கிறத பாருங்கள். உங்கள் பிறந்த தேதியும் பாருங்கள். இதை எல்லாத்தையும் கூட்டி அந்த நாளினுடைய திதி என்னன்னு பாருங்கள். அந்த திதிக்கு எப்படிப்பட்ட தானங்கள், தானியங்கள், தர்மங்கள் செய்யணுங்கிறத பாருங்கள். எந்த இடத்துல செய்யணும்னு பாருங்கள். தயவு செஞ்சு படிங்க. எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். கடற்கரையில் வச்சா, கோவில் வாசலில் வச்சா, வீட்டு வாசலில் வச்சா, வீட்டில் உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஆசனம், தானம், தர்மம், நீர், சாப்பாடு இதையெல்லாம் கொடுத்து பிறகு தானம் பண்ணணுமா, வஸ்திரமா, தானியமா அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சிங்கன்னா கிரக தோஷங்கள் எப்படி இருந்தாலும் அத்தனையும் பஞ்சாக பறந்துவிடும். இதுதான் ரகசியம்.